அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பலமான யோகமான சஞ்சாரம், அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்கு ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்ற நிலையில பலமா வலிமையா சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய வலிமையான சஞ்சாரம் உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை, உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பு முனைகளை, நல்ல விஷயங்களை கொடுக்க போகுதுங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி அன்பர்களுக்கு மூன்று எட்டுக்குரியவனான சுக்கிர பகவான் மூன்றாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறது விசேஷம். சுக்கிரன் மீனராசி அன்பர்களுக்கு கெடுபலன்கள் செய்யக்கூடியவர், கெட்டவர் தான். ஆனாலும் அஷ்டமாதிபதி தனக்கு எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறது விசேஷமான அமைப்பு தான். வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் தனக்கு அஷ்டமத்துல போய் மறைஞ்சிருக்கிறது பிளஸ்ன்னு தான் சொல்லணும். யோகா பலன்களை தான் செய்யும். அப்போ இது நாள் வரைக்கும் வலிவேதனைகளை கொடுத்த கிரகம், வலிவேதனைகளை பிரச்சனைகளை கொடுத்த கிரகம், உங்களுடைய பிரச்சனைகள், வலிவேதனைகள், துக்கம், துயரம், கடன், வம்பு, வழக்கு இது சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய, விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. என்னென்ன விஷயங்களெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தடையா இருந்ததோ, எந்தெந்த விஷயங்களெல்லாம் பிரச்சனையா இருந்ததோ அது எல்லாமே இப்ப உங்களுக்கு நீங்கும். உடல் ரீதியான தொந்தரவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த ஹெல்த் இஷ்யூ சரியாகும். சரியான மருத்துவரை அணுகி சரியான மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு அந்த உடல் உபாதைகளிலிருந்து விடுபடக்கூடிய காலம் இது. உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தவங்க உங்களை விட்டு விலகி போவாங்க. வம்பு, வழக்கு, கேஸு, கோர்ட்டுன்னு போயிட்டு இருந்த பிரச்சனைகளிலிருந்து இப்ப விடுபடுவீங்க. அந்த பிரச்சனைகள் இப்ப உங்களுக்கு தீரும். கடந்த கால வலிவேதனைகளிலிருந்து நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் மீனராசி என்பர்களுக்கு. எட்டாம் இடம்ங்கிறது வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இதே எட்டாம் இடம் தான். இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் மீனராசி அன்பர்களுக்கு தேடி வரும். வேலை இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு தேடி வரும். திடீர்னு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அல்லது ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பா இருக்கும். அந்நிய நபர்களுடைய தொடர்பு, புதிய அறிமுகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால அனுகூலங்களை உண்டாக்கும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தான அதிபதி முயற்சி ஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்கிறார். தைரிய வீரிய ஸ்தானம் மூன்றாம் இடம். சகோதர வகையில அனுகூலங்களை கொடுக்கும். சகோதர வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் நீங்கி சகோதர சகோதரிகளோட பாண்டிங் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். கடந்த காலகட்டங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் நீங்க செய்ய யோசிச்சு அதை செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த விஷயங்களை, நீங்க நினைச்ச விஷயங்களை உங்களால எடுத்து செய்ய முடியும். அதுல வெற்றியும் கிடைக்கும். எதுவா இருந்தாலும் என்னால முடியும், நான் பார்த்துப்பேன் அப்படின்னு ஒரு மன தைரியத்தோட செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல தேடி வரும். பயணங்களால அனுகூலங்களை கொடுக்கும். குறைந்தபட்சமா கொஞ்ச தூரமாவது இந்த காலகட்டத்துல டிராவல் பண்ணுவீங்க. பயணங்கள் அடிக்கடி இருக்கும். நிறைய சுற்றுலா பயணங்கள் சென்று வருவீங்க. சுகபோக காரகன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில இருக்கார். மூன்றாம் இடம்ங்கிறது பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால நிறைய பேர் சுற்றுலா பயணங்கள், இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க. நீண்ட காலமா ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. குடும்பத்தாரோட சேர்ந்து போகணும், உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போகணும், ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போகணும், இப்படி பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனா அது போக முடியாம இருந்திருக்கும். ஆனா இப்போ நீங்க பிளானே பண்ணாம திடீர்னு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்கள் சென்று வரக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கு. பயணங்களால அனுகூலங்களை கொடுக்கும். மூன்றாம் இடம் வியாபாரம். வியாபாரஸ்தானம் பலமா இருக்கிறதுனால வியாபார முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். வியாபாரம் பண்றவங்களுக்கு எப்படி வியாபாரம் பண்ணனா அதுல சக்சஸ் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அதுல திறம்பட செயல்படக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல மீனராசி என்பர்களுக்கு உண்டு. பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு முன்னேற்றகரமான காலகட்டம் இது. குடும்ப உறுப்பினர்களோட பெண்கள் இணக்கமா செயல்படுவாங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை சிலர் வாங்கி சேர்ப்பீங்க. சுகபோகக்காரகன் சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான சுகபோகம் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்துறது. உதாரணத்துக்கு வீட்டுல இருக்கவங்களுக்கு அழகுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது, நகை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் டிவைசஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள் சிறப்பு. ஒரு சிலர் வீடு கட்டுவீங்க, ஒரு சிலர் கட்டுன வீட்டை வாங்குவீங்க, நிறைய பேர் சொந்த வீட்டுக்கு போவீங்க, இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பூமி மனை வாங்குவீங்க. இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இது அற்புதமான காலகட்டம். ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, ஒரு சிலர் ஏற்கனவே இருக்க வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு வேற ஒரு வண்டி வாகனங்கள் புதுசா வாங்குவீங்க.
சுக்கிரன் வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிருத்திகை நட்சத்திர சாரம் வாங்கி சூரிய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்கிறார். அந்த சூரியன் உங்களுக்கு ஆறாம் பாவகாதிபதி. அதனால ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கடன் கேட்டா ஈஸியா கடன் கிடைக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய தன்மை இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகரிக்கும். அரசு உத்தியோகத்துக்கு போகணுங்கிற ஆர்வம் அதிகரிக்கும். தந்தையை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். தந்தையுடைய உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்து சுக்கிரன் ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல சந்திரனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்வார். அந்த சந்திரன் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. பூர்வீகம் சார்ந்த வகையில அனுகூலத்தை கொடுக்கும். குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே சிறப்பா இருக்கும். அடுத்து ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் மிருகசிரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்கிறார். அந்த செவ்வாய் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம், லக்கு கிடைக்கும், தனபாக்கியம் கிடைக்கும், தன வருமானம் கிடைக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதியும் அதே செவ்வாய் இல்லையா? தன வருமானம் சிறப்பா இருக்கும். பட்டம், பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், சமுதாயத்துல உங்களுக்கான ஒரு சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கும். பணத்தை பற்றிய சிந்தனைகள், குடும்பத்தை பற்றிய எண்ண ஓட்டங்கள், நல்ல பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல தேடி வரும். கோவிலுக்கு போறது, நிறைய திருப்பணிகள் செய்யறது, தான தர்மங்கள் செய்யறது, ஆன்மீக எண்ணங்களை அதிகப்படுத்துறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, திருமண பாக்கியம் கிடைக்கிறது, குடும்பத்துல புதிய உறுப்பினர்களுடைய வரவை உண்டாக்குறது, இது மாதிரி சகல விதத்திலையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோகமான பயிற்சியா தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்தி முன்னேற பாருங்க. நீங்க நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க, எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ இறைவனை நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.